ஒரு வருஷத்துக்கு வெங்காயம் அஞ்சு கிலோ, பூண்டு அரை கிலோ, இஞ்சி அரை கிலோ, வடகம் இன்னும் பொருளெல்லாம் போட்டு செய்கிறதுக்கு வடகம் செய்கிறதுக்கு இது ஒரு வருஷத்துக்கு யூஸ் ஆகும். இப்படி குத்தணும், குத்தி மறுபடியும் இதை ஆட்டணும். இதுதான் தள்ளி விடுறதுக்கு ஆள் வேணும். சின்னதாக வர சொல்கிறேன். இதே மாதிரி இடித்து மறுபடி உரல்ல போட்டு ஆட்டணும். ஆடுறதை காட்டா அது நேரம் ஆகும். ஆட்டும் போது கூப்பிட்டா மறுபடியும் இதை ஆட்டணும். ஆ- கண்ணாடி இப்படி
நல்லா
அரிசி
தண்ணி இது கம்மியாகுது.
அரிசி குத்தம் அக்கா மாவாளே நீ குத்தம் போது கை வலிக்குதேன்னு பாட்டு பாட வேண்டியதான்.
இதுவே
இடி நல்லா
சொல்லு.
ஒரு நூற்றம்பது போட்டால் போதுங்களா? நூற்றம்பது போட்டால் போதும். கல்லுப்பு நூற்றம்பது கல்லுப்பு போட்டால் ஆட்டணும். பூண்டு இடிச்சாச்சு,
இஞ்சி வெங்காயம்.
இஞ்சி போட்டாச்சு, எல்லாமே போட்டாச்சு. கல்லுப்பு வடகம் செய்கிறதுக்கு தான் நுணுக்கி அதில் போடணும். வெந்தயம் ஒரு இருபத்தஞ்சி கிராம் இருக்கும். இதை நுணுக்கி அதில் போடணும். வறுத்து தான் போடணும். வறுத்து நுணுக்கி போடணும். இல்லை செலவு போகிறதெல்லாம் போடணும். வைக்கணும். இந்தா மஞ்சத்தூள் ரெண்டு ஸ்பூனு இந்த மாதிரி போடலாம். மூணு ஸ்பூனாக போடணும். உளுத்தம் பருப்பு நூறு கிராம், அம்மா நூறு, ஜீரகம் நூறு. சும்மா வெந்தய பவுட்ரு, வெந்தய அரிசி போட்டாச்சு வறுத்து. மில்லி விளக்கெண்ணெய், விளக்கெண்ணெய் நூறு மில்லி.
கருவேப்பிலை ஒரு இருபத்தஞ்சி கிராம் தான் போடணும் கருவேப்பிலை.
இந்த டப்பால தான் தூள்.
ஆ மாதிரி இப்படி போட்டு பேயணும் பாருங்க. இப்படி போட்டு வடகத்தை நல்லா பெனஞ்சி ஊற வச்சிடணும். நாளைக்கு தான் எடுத்து உருண்டை பிடிச்சி வைக்கணும். இதில் என்ன சேர்த்துணுன்னா பெருங்காயத்தூள் போட்டால் வடகம் ரெடி. காயணும், ஒரு பத்து நாளைக்கு காயணும். வெயிலே காயணும். காயும். மஞ்சத்தூள் போடணுமா? கொஞ்சம் போடலாமா? மஞ்சள் கம்மியாக போ. செலவு யாரும் போட மாட்டாங்க தெரியுமா? செலவு இப்படி பிடிச்சி நாங்கள் நாளைக்கு காய வைப்போம் உருண்டை பிடிச்சி இப்படி. ஆனால் இது வந்து கூட்டு குழம்புக்கு, பருப்பு சாம்பாருக்கு, ரசத்துக்கு எல்லாம் போடலாம். ஆனால் ஒரு வருஷத்துக்கே கெடாது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு பாருங்கள். கடை வழியில் வாங்குகிற வெங்காயம் டேஸ்ட்டாக இருக்காது. ஆனால் நம்ம வீட்டில் கைப்படியாக செஞ்சு போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இடிக்கணும், எரி கண் எரியும், பார்த்தாட்டி போடுங்க. கையில் போட்டால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஒரு வருஷத்துக்கு கெடாது. கையில் தான் போடணும். டப்பா தான் ஏன் நீ தான் போட்டேன்னா பெருவெங்காயத்தூள்
இந்த நீ கொட்டு வாங்க இல்லை. அப்போ தான் ஒரு ஆள் ஒரு பாய் கை தர.
பத்து கிராம் டப்பா பெருங்காயத்தூள்.
இது எல்லாத்தையும் வேணுமா?
ஆ
சோறு என்ன பண்ணுறது?
வடகம் வந்து ஒரே நாளில் போட்டோமா இந்த பருப்பு போட்டது, வடகம் இது போ சீரகம் போட்டதெல்லாம் கொட்டி போயிடும். ஒரு நாள் ஊற வச்சு அடுத்த நாள் தான் உருண்டை பிடிச்சி வெயிலில் பத்து நாள் காய வச்சு எடுக்கணும். ஓகே.